Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்ல ஒரு ரெண்டு சூப்பரான பேக் டு பேக் அப்டேட்ஸோட வந்திருக்குங்க. ஸோ ஜெயிலர் படத்தோடைய செகண்ட் பார்ட் எல்லாருக்குமே ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு டாபிக் அப்படிதான் சொல்லணும். ஏன்னா ஜெயிலர் ஃபர்ஸ்ட் பார்ட் ஏற்படுத்தக்கூடிய அந்த ஒரு பெரிய தாக்கம் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமாக இருந்திருக்கு. இந்த படத்தோட வெற்றி இந்த செகண்ட் பார்ட் எப்படா ஆரம்பிப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துருக்கோம். ஷியோர் ஷார்ட்டா இந்த படம் செகண்ட் பார்ட்டா அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முனைப்பா பார்த்தீங்கன்னாக்கா காத்து கொண்டு இருக்கிறார்கள் ரசிகர்லேருந்து எல்லாருமே. இந்த நிலையில தான் ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்திருந்தது. ஜெயிலர் செகண்ட் பார்ட்டுக்கான அறிவிப்பு ரஜினி சாரோட பிறந்தநாள் அன்னைக்கு மாசா ஒரு வீடியோவோட ரிலீஸ் பண்ண போறாங்க, ஃபர்ஸ்ட் பார்ட் ரிலீஸ் பண்ண மாதிரி ரிலீஸ் பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி வந்திருந்தது. இதற்கான ஷூட்டிங்கும் சென்னையில இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஸ்டுடியோல வந்து ஆரம்பிக்க போறாங்க, அந்த ப்ரோமோ ஷூட்டிங் ஆரம்பிக்க போறாங்க அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். இன்று அந்த ஷூட்டிங் ஆரம்பிச்சிருக்காங்க. இன்னைக்கு காலையில அதற்கான ஷூட்டிங் பார்த்தீங்கன்னாக்கா அதிகாரப்பூர்வமாக அங்க வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஷூட்டிங் வந்து நடைபெற்று இருக்கு. ஸோ ரஜினி சார் வேற லெவல்ல கலக்க போறாரு. இந்த ஷூட்டிங் எடுக்கக்கூடிய இந்த ஒரு ரிலீஸ் வீடியோலயும் ஒரு புதுமை, ஒரு சின்ன சர்ப்ரைஸும் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிருக்காங்க. அது என்ன மாதிரியான சர்ப்ரைஸா இருக்க போகுது? இந்த படத்துல ஏற்கனவே மூணு முக்கியமான நடிகர்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கேமியோ ரோல் பண்ணியிருக்காங்க. அது இல்லாம இந்த படத்துல வேற யாராவது கேமியோ ரோல் பண்ணுவாங்களா செகண்ட் பார்ட்ல அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் இருக்கு. இல்ல வேற ஏதாவது சர்ப்ரைசிங் ஏதாவது சொல்ல போறாங்களா அனௌன்ஸ்மெண்ட்ல அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஸோ எதுவாக இருந்தாலும் நம்ம ரஜினி சாரோட பிறந்தநாளுக்காக வெயிட் பண்ணிப்போம். இன்னொரு ஒன்பது நாள் தான் வெயிட் பண்ணுவோம். அடுத்தது ஒரு முக்கியமான அப்டேட் என்னன்னாக்கா, லைக்கா நிறுவனத்தோட வேட்டையன் திரைப்படம் எந்த அளவுக்கு ஒரு வெற்றி திரைப்படம் அப்படின்னு நம்ம சொல்லணும்னாக்கா, இப்ப விஜய் சாரோடைய மகன் சஞ்சய் அவர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப லைக்கா நிறுவனத்தை கூட கை கோர்த்து ஒரு ப்ராஜெக்ட்ல இணையறாரு. ஸோ அந்த ப்ராஜெக்டுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் சமீபத்துல வந்திருந்தது. ஸோ ரஜினி சாரோடைய வேட்டையன் திரைப்படத்தோட இந்த வெற்றி லைக்காக்கு மறுபடியும் ஒரு புத்துணர்ச்சியும் ஒரு ஐடியாவும் கிடைச்சிருக்கு அவங்களுக்கு. சரி, அடுத்து சின்ன சின்ன பட்ஜெட் படம்லாம் நம்ம பண்ணலாம், நம்ம கோலிவுட் இண்டஸ்ட்ரியில நம்ம சர்வே ஆகலாம் போலயே, ரஜினி சார் வச்சு இன்னும் ஒரு படம் எடுத்தா போதும், இந்தியன் செகண்ட் பார்ட்டோட மொத்த கடனே அடைச்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹோப் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ஸோ அதன் காரணமாக தான் சின்ன சின்ன பட்ஜெட் படம்லாம் பண்ணலாம் சைமன்டேனியஸா அப்படின்ற மாதிரி அவங்க முடிவு பண்ணி விஜய் சாரோட மகனுக்கு ஒரு வாழ்வு கொடுத்துருக்காங்க. அவருடைய திரைப்பயணம் இப்ப ரஜினி சாருடைய வேட்டையன் திரைப்படத்தோட இந்த வெற்றியில கிடைச்சிருக்கக்கூடிய அந்த லாபத்தோடைய பணத்துல வச்சுதான் விஜய் சாரோட மகனுக்கே வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்கு சினிமால அப்படின்ற மாதிரி இப்ப எல்லாருமே பேச ஆரம்பிச்சிருக்காங்க ஹாலிவுட் இண்டஸ்ட்ரியில. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? வேட்டையன் திரைப்படம் சரியா ஓடல, நஷ்டம் அப்படின்னு சொன்னவங்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இப்ப விஜய் சாரோட மகனே பாத்தீங்கன்னாக்கா ஒரு சாட்சியா வந்து நிக்கிறாரு. நானே சாட்சிங்க, இந்த படம் வெற்றிக்கு காரணமா இருந்திருக்கு, இந்த படத்தோட வெற்றி மூலியமா தான் என்னோட திரைப்படம் நம்ம ஆரம்பிச்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லாம சொல்லியிருக்காரு. இதை பத்தி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்றது கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.